அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றோடு நாங்கள் ரமதானுக்குரிய 21வது நாளுக்குரிய ரெக்கார்டிங்கை நாங்கள் செய்ய இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த ரெக்கார்டிங்கள் நான் இந்த ரமதான் இந்த சீரீஸ் வந்து இந்த உலகத்தில் ஒரு முஸ்லீம்ட வகையில் எங்களோட பணி என்ன, எவ்வாறான மைண்ட் செட்டை கொண்டிருக்கணும், அதே நேரம் என்ன எது மாதிரியான வேலைகளில் நாங்கள் ஈடுபடணும், எங்களோட மிஷன் என்ன, இங்கே நான் என்னோட சாதனைகள் என்ன, இங்கே நான் என்ன செய்யணும் என்ற விஷயங்களை தான் நாங்கள் பார்க்குறதாக தான் இந்த இதுகளில் நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நான் வந்து சூரத்துல் அஸ்ரை வந்து நான் விளக்கத்துக்காக கொஞ்சம் எடுத்துக்கொள்கிறேன். அது எங்களுக்கு எங்களோட வேலை என்னன்றதை காட்டுறதாக இருக்குது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் ஆஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வத்தவாஸு பில் ஹக்கி வத்தவாஸு பிஸ்ஸப்ர். சதக்கல்லாஹுல் அலீம். இதோட கருத்து என்னென்னா, பிஸ்மில்லா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் ஆஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. வ என்றது வந்து ஒன்றில் வந்த வல்லாஹி என்றால் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக என்று சொல்கிறேன். அப்போ வல் ஆஸ்ர் என்றால் காலத்தின் மீது சத்தியமாக. இன்னல் இன்சான நிச்சயமாக மனிதன், லஃபி ஹுஸ்ர் மனிதன் நிச்சயமாக நஷ்டத்தில் இருக்கிறான். இல்லல்லதீன ஆமனு விசுவாசம் கொண்டவர்களை தவிர, விசுவாசம் கொண்டு அமிலு சாலிஹாத் சாலிஹான அமல்கள் செய்து, வத்தவாசோபில் ஹக்கி நன்மையை பரஸ்பரம் ஏவி, வத்தவாசோபி சபுர் பொறுமையும் தங்களுக்கு இடையில் ஏவிக்கொள்ளக்கூடிய இந்த நான்கு பண்புகளை கொண்டவங்களை தவிர மற்றவங்களெல்லாம் நஷ்டத்தில் இருக்கிறாங்க என்று அல்லாஹ் தாலா அந்த செய்தியை அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்போ சத்தியம் மனிதர் வாழ்க்கையிலையும் தான், இப்போ இந்த குரான் விஷயத்துலையும் தான் சத்தியம் செஞ்சால் ஒரு மெசேஜ் சொல்லுவேன், சத்தியமாக இது செய்யலை, சத்தியமாக இது வரும் அந்த மாதிரி மனுஷர்கள் சொல்லுவாங்க தான். அது மாதிரி தான் அல்லாஹ் தாலாவும் சத்தியம் செய்து சொல்கிறதாக இந்த செய்தியை அல்லாஹ் தாலா சொல்கிறான். வல் அஸ்ர் காலத்தின் மீது சத்தியமாக. அப்போ சத்திய தஃசீர் ஆசிரியர்கள் வந்து அந்த சத்தியம் செய்யப்பட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு செய்தி அல்லாஹ் தாலா சொல்ல சொல்ல தஃசீர் ஆசிரியர்கள் முயற்சிப்பாங்க, அந்த சத்தியத்துக்கும் சொல்லப்படுற செய்திக்கும் இடையில் தொடர்புகள் இருக்குதான்னு பார்க்குறது, தொடர்பு ஏற்படுத்த பார்ப்பாங்க. அந்த வகையில் அசுரண்டா இதோட கருத்து மூன்று கருத்து சொல்லுவாங்க. ஒன்று அஸ்ர் நேரம், ஒன்று விளங்கிக்கொள்ளுங்க வந்து ஆசர் அந்த சீன் வார ஒரு இது ஒன்று இருக்குது, அது அல்லங்கண்ணே இது சாது வந்துக்குது, ஐன் சாது ரா. அப்போ அசுரண்டா இந்த சீன் வந்து கஷ்டம் என்று, இன்ன மஅல் ஆஸ்ரின்னு வரும், இன்ன மஅல் ஆஸ்ரி யுஸ்ரன், நிச்சயமாக கஷ்டத்தோடு தான் இலகு இருக்குது என்றது அல்லாஹ் தாலா சூரத்து ஷரஹில் ரெண்டு முறை மீட்டி மீட்டி சொல்கிறான். அதுவும் எங்களுக்கான ஒரு வாழ்க்கை பாடம் ஒன்று. திரும்ப திரும்ப அல்லாஹ் ரெண்டு முறை மீட்டி மீட்டி சொல்கிறேன்டா, நிச்சயமாக கஷ்டத்துக்கு பின்னால் தான் லேசிக்குதுன்ட்டு. அப்போ பிள்ளைகள் நல்லா கஷ்டப்பட்டு படித்தா தான் அவங்க நல்ல ஒரு இடத்துக்கு வருவாங்க என்றது. ஒரு கஷ்டம், ஒரு ஒரு அந்த வாழ்க்கையை நிறைய உதாரணங்களோட பார்க்கணும். அதுவே எங்களோட எங்கே சம்மந்தப்படுவது இல்லை. அப்போ எங்கே வந்துக்குது சாது. அப்போ அசுரன் மூணு கருத்துக்குது. ஒன்று வந்து அசர் நேரம், ரெண்டாவது காலம், அதாவது இந்த டைம், அசரண்டா காலம். இன்னொரு கருத்து இது என்னென்னா சாரம். அசரண்டா புளிகிறது, ஒரு எலுமிச்சம் பழத்தை புளிஞ்சா அசரன்னு சொல்கிறேன். அப்போ அசுரண்டா அந்த புளியஞ்சி வார அந்த சாரம் இருக்குது, அது வந்து ஜூஸ், அந்த ஜூஸ்ன்னு சொல்கிறேன். அப்போ இப்போ எங்கே விளக்கப்படுத்துவாங்க என்னென்னா, அல்லாஹ் தாலா சொல்கிறதாக, அதாவது முழு காலத்தையும் ஒரு சாரமாக சொல்கிறதாக இருந்தால், சாரம் என்ற கருத்து இருக்குது, காலம் என்ற கருத்து இருக்குது, அசர் நேரம் என்ற கருத்து. ஏன்னா அப்போ முழு காலத்தை மனுஷ வரலாறோ மனுஷன் இந்த பூமியில் ஆரம்பித்து வந்ததிலிருந்து முழு மனுஷ இதையும் பார்க்கக்கூடியதாக நிலையில் அல்ல தான் நினைப்பான். மனித வரலாறை முழுக்க தெரிஞ்சவனாக அல்ல தான் நினைக்கிறான். எனவே அந்த முழு வரலாறையும் அல்லாஹ் சத்தியத்துக்கு எடுத்து அதில் சாரத்தை தான் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அந்த ரெண்டு சொல்லைங்க நம்ம வந்திக்குது. முழு மனித வரலாற்றின் சாரம் என்னென்றால், இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். அல் இன்சானு ஃபி ஹுஸ்ரின் என்று சொல்லேலும், மனுஷன் நஷ்டத்தில் இருக்கிறான் என்று. இப்போ இன்ன என்று சொன்னால் நிச்சயமாக என்று சொல்கிறோம். அதோடு சேர்த்து இன்னல் இன்சான லேண்டு வந்துக்குது, ஃபீ என்றதோடு முடிக்கலாம். லேண்டு வந்தால் ஒரு எம்ஃபசைஸ் ஃபார்ம் உண்டு. நிச்சயமாக மனிதன் நஷ்டத்திலேயே என்று ஏதோ சொல்லுங்க. அதை ஒரு நாம் தமிழை நாங்கள் ஏதாவது எம்ஃபசைஸ் பண்ணி சொல்கிறதா இருந்தால் அந்த டபுள் ட்ரிபிள் எம்ஃபசைஸுக்கு தான் இந்த எழுத்துக்கள் எல்லாம் வந்திக்குதுன்றது விளங்கிக்கொள்ளும். இன்னல் இன்சான் நிச்சயமாக மனிதன் நஷ்டத்திலேயே இருக்கிறான் என்று சொல்லி. அப்போ அது எப்படி நாங்கள் சிம்பிளி விளங்கி கொள்வது, எப்படி நஷ்டத்தில் இருக்கிறதுன்று எப்படி விளங்கி கொள்கிறோம்?
எப்படி என்றா நான் சொல்ல இப்போ நாங்கள் பிறக்கும்போது நாங்கள் நேக்கடாக பிறக்கிறோம், ஒன்றுமே இல்லாமல் பிறக்கிறோம். அப்போ உலக இந்த வாழ்க்கையின் போது தான் நாங்கள் எல்லாத்தையும் தேடுறோம், சொத்தை சம்பாதிக்கிறோம், ஊடுன்னு தேடுறோம், பல ஊடுகள், புள்ளைகள் என்று சொல்கிறோம், உழைப்பு என்று சொல்கிறோம், காணி பூமின்னு சொல்கிறோம், செல்வாக்கு என்று சொல்கிறோம், அதிகாரம் என்று சொல்கிறோம், எல்லாம் தேடுறோம். தேடி கடைசியில் மவுத்தாயினதும் அது பிறகு என்ன நடக்குது? அது எப்போ நாங்கள் இந்த பூமிக்கு வரும்போது எப்படி வந்தோமோ அதே மாதிரி போவாவிடுது. அப்போ தேடினதெல்லாம் நஷ்டம் தானே, விட்டுட்டு போக வேண்டியது. யாருக்கோ தேடி தேடி அவ்வளோ கஷ்டப்பட்டு தேடி யாருக்கும் இந்த வச்சுக்கொள்ளு சொல்கிற மாதிரி இருக்குது. அப்போ நஷ்டம் தானே முழுக்க. அவன் தேடினதை அப்படியே விட்டுட்டு போய்த்துடுறான் மனுஷன். அவனோட அதிகாரமும் மிக்காது. அவன் மௌத்தாவினா என்ன இருக்கு, மையத்து தான் அதுக்கு போகிறோம். அவரையே அவருக்கு கண்ட்ரோல் பண்ண இயலாது. அப்போ இன்னொருத்தர் தான் அவரை பிடிக்கணும் எடுக்கணும் என்று நிலைமை நிற்கிது. மனுஷர்கள் தான் 2-3 புடவையை சுற்றி அவரை அடக்குறாங்களே அல்லாமல் அவரோட அந்த புடவை கூட அவரோட சொந்தம் இல்லை. அப்போ எடுத்தான். அப்போ அவரோட ஏர்னிங் அவ்வளோ எடுத்தது எல்லாத்தையுமே விட்டுட்டு போகிறார். அப்போ நஷ்டத்தில் தான் இருக்கிறார் மனுஷன். அப்போ யார் இந்த நஷ்டத்துலேருந்து விலகலும் என்றால் இந்த பண்பு இருந்தா என்றால் அல்லாஹ் தஆலா சொல்லித்தார். அப்போ என்ன சொல்ல வரேன்டா, இந்த நாங்கள் உலகத்தில் இந்த தேடுறதை வந்து மறுமை அல்லாஹ் சொல்ல வரேன்டா, இந்த வாழ்க்கைன்னு பார்த்து நீங்கள் இயங்கினா நீங்கள் நஷ்டப்பட்டுடுவீங்க. நீங்கள் நஷ்டம்தான், உண்மைக்குமே நஷ்டமே. ஆனால் இதோடு சேர்த்து மறுமைன்ற ஒன்றை இணைச்சிங்கன்றால் அந்த மறுமைக்குரிய அந்த மறுமையில் வெற்றி பெறுறதுக்கு மாதிரி நீங்கள் வாழுவீங்கண்டா, இங்கே உங்களோட இந்த வாழ்வு காலத்தை மறுமையை முதலீட்டுக்காக, மறுமையில் நீங்கள் அடைகிறதுக்காக உங்களை அமைப்பீங்கன்னா அப்போ நீங்கள் வென்றுவீங்க என்றது தான் நல்லா அல்லாஹ் சொல்லித்தர விஷயம். உண்மையிலேயே இந்த அரபுகள் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அங்கே இருந்தை தானே மக்கால, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அங்கே இருந்தை தானே ஹாஜராவலாம். அப்போ அவங்களுக்கு அந்த மக்கா, கபத்துல்லா, ஹாஜர், இஸ்மாயில், இப்ராஹிம் எல்லாம் தெரியும். அப்போ அவங்க அறிமுகப்படுத்தின அல்லாவையும் தெரியும். ஆனால் அவங்க குழம்பிட்டாங்க. அது வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்து வந்து ஒரு 5000 வருஷம் ஆகுது என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரும்போது. அப்போ அதை திருவி பட்டிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்ன்ற சந்ததின்னு அவங்கள சொல்லிக் கொள்வாங்க. ஆனால் அவர் அறிமுகப்படுத்தின அல்லாஹ் யாருன்னு அவங்க கேட்டால் அல்லாஹ் வந்து இப்படித்தான் அல்லாண்டு ஒரு சுப்ரீம் காட் இருக்குது. ஆனால் இந்த சிலைகள் எல்லாம் வந்து வழியால் தான் நாங்கள் அல்லாவை நெருங்கோணும் என்று சொல்லி அவ சுப்ரீம் கோர்ட்னு நினைக்க சொல்கிறதுக்கு கதை கட்சியில் தான் சொல்கிறதே அல்லாமல் மோஸ்ட் ஆஃப் the time இந்த இடையில இருக்கிற இந்த சிலைகளோடு தான் அவங்களோட முழு டீலிங்கும் இருந்து கொண்டு இருக்கும். அந்த சிலைகளால் அவங்க லாபம் அடைஞ்சாங்க. அந்த அவங்க தான் மக்கா தான் சென்டராக இருந்ததால் ஒவ்வொரு அந்த அரேபியாவில் உள்ள ஒவ்வொரு ஊர்களுக்கும் சிலை ஒன்று இருந்தது. அந்த சிலைகளை இங்கே கொண்டு வந்து ஒரு சிலையை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அதனால தான் அந்த 360ன்னு வருவது அந்த எல்லா ஊர்கள்லேருந்து. அப்படி கொண்டு வந்து வச்சதால் எல்லாரும் அரேப்ஸ் அந்த மக்காவாசிகளுக்கு அவங்க அட்மோஸ்ட் ரெஸ்பெக்ட் ஒன்று கொடுத்தாங்க. அதனால் அந்த அரேபியான்றது வந்து மிச்சமே வறுமை பின்னணியில் உள்ள இடம் தானே. அப்போ போகிறதுலாம் ஆஃபத்து இந்த பயணத்துல எல்லாம். ஆனால் ஹரமி இந்த மக்காவை சேர்ந்தவங்களை தவிர அவங்களுக்கு எந்த பீதியும் மிக்கையில். அதனால் அவங்க பாதுகாப்பாக போய்த்து வரையில. மற்ற யாருக்கும் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போக இல்லாத கொள்ளை களவு கொலை எல்லாம் பலது நடக்க சான்ஸ் இருந்தது. அப்போ அதில் ஒரு அரசியல், அதில் ஒரு பிஸ்னஸ் எல்லாம் இருந்தது இந்த அரப்ஸுக்கு. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அதற்கு கஷ்டமாக இருந்தது. அவங்கள ரசூல்லா இப்படி எல்லாமே இல்லை, இந்த சிலைகள் எல்லாமே இல்லை, அல்லாஹ் ஒருத்தன் தானேண்டா இப்போ இந்த சிலைகள்லாம் எடுத்துட்டா அதுக்கு பிறகு அவங்களோட பயணம் எத்தனையோ அந்த அரேபியாவில் பயணம் போகிறதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனையாகிவிடும். பிஸ்னஸ் தான். அதாவது வருஷத்துக்கு ஒரு முறை அந்த எல்லா ஊர்கள்லேருந்தும் இங்கே வந்து தங்குவாங்க. ஒரு மாதம் 2 வீக்ஸுன்னு தங்குவாங்க. தங்கும்போது இவங்களுக்கு பிஸ்னஸ் செய்யலும், அந்த டைமில் கூட்டி விற்கலும் சாமான்களை. அப்போ மக்கா மட்டும் சேஃபாக நல்லா இருந்தது இந்த அல்லட இந்த சிலைகளோட பேரால் தான். அவர் ரசூல்லா இதெல்லாம் எடுத்து போடுங்கன்னு சொன்னால் அது கஷ்டம்தானே. அதுதான் நடந்த பிரச்சனை. அப்போ அவங்க அல்லாவையும் பிள்ளையாக விளங்கினாங்க, எதையுமே அவங்க சரியாக விளங்கிக்கல. மலக்குமார்கள்ன்ற ஒரு நம்பிக்கை அவங்கள்ட்ட இருக்கையில் மறுமைன்றது அவங்களுக்கு சரியாக ஆச்சரியமாக இந்த ஒரு விஷயம். மறுமைன்றது ஒன்று அவங்களோட கன்செப்டில் இருக்கவே இல்லை. பக்கத்தில் யூதர்கள் கிறிஸ்தவர்கள் இருந்தாங்கன்னு சொல்லப்பட்டாலும் கூட அவங்கள்ட்ட இப்போ உள்ள யூதர்கள் கிறிஸ்தவங்கள்ட்ட கூட மறுமை நம்பிக்கை அவ்வளோ சீராக தெளிவாக இல்லை, அவங்கள்ட்ட சரி குழப்பமான ஒரு விஷயம் ஒன்று. அப்போ நாங்கள் தான் முஸ்லீம்கள் தான் சரியாக மறுமையை நாங்கள் இந்த அமைப்பில் சொல்கிறது. அப்போ இந்த அமைப்பில் மறுமை தான் எங்கள்கிட்ட அல்டிமேட் டார்கெட் என்று ஒன்று எடுத்தால் தான் அது அந்த லாபம் என்று வரும். நாங்கள் அதுக்காக வேலை செஞ்சு அதுக்குரியதை கொண்டு போனால் அங்கே நீங்கள் லாபம் அடைஞ்சிருவீங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்படி இல்லாமல் இந்த உலகம் என்றே இருந்தால் நீங்கள் எல்லாம் தேடினதெல்லாம் விட்டுட்டு போடுறீங்க, அதனால நீங்கள் நஷ்டம்தான், நீங்கள் நஷ்டப்பட்டுடுவீங்கன்னு அல்லாஹ் சின்சியராக எங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறான்.
அப்போ நீங்கள் மறுமையில் அப்போ வெல்றதா இருந்தால் அப்போ என்ன செய்யலும், அப்போ என்ன அப்போ நீங்கள் செஞ்சு கொள்ளணும். அல்லாஹ் எங்களுக்கு அறிமுகப்படுத்தார. மனுஷ சமூகத்துக்கு இது தெரியாத ஒரு கதை ஒன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களூடாக இந்த மனித சமூகத்துக்கு அல்லாஹ் சொல்லித்தாரான். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் என்றால் ஆமனு இல்லல்லதீன ஆமனு, நீங்கள் வந்து என்னண்டா விசுவாசிக்கணும் அல்லாஹ். அப்போ விசுவாசிக்கிறேன்டா என்னண்டா அல்லாவை. அப்போ அல்லாஹ் விசுவாசிக்கிறேன்டா என்னண்டா அல்லாவை நீங்கள் அல்லாவை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறது. அல்லாஹ் வந்து எங்களுக்கு வைக்கிற ஒரு வெரி சிம்பிளான ஒரு இது தான். என்ன, நீ இந்த உலகத்தை படைச்சி இதை வந்து நிர்வகிக்கிற, உங்களுக்கெல்லாம் சாப்பாடு தார பெரிய ஒரு ஏற்பாட்டை செஞ்சிக்கிற அந்த இரட்சகனை நீ ஏற்றுக்கொள். அப்படி இருக்கிறான், அதை நான் அவன் தான் எனது இரட்சகன், அவனுக்கு நான் நன்றி உள்ளவனாக இருக்கணும் எந்த அளவுலையாவது. அதனால தான் குர்ஆனில் வருது, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வயக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. அல்லாஹ் அவனுக்கு இணை வைக்கிறதை மட்டும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மன்னிக்க மாட்டான், அது அல்லாத வேறு எதையும் அல்லாஹ் விரும்பினா மன்னிப்பான். அப்போ மறுமையில் தப்பே என்னண்டா, அல்ல எந்த இறைவன் அல்லாஹ் தான், என்ன இந்த படைச்சவன் இந்த பிரபஞ்சத்தை நிர்வகிக்கிறவன் அல்லாஹ் தான், ஒரு கடவுள் தான் என்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறது. அப்போ செயல்களில் பிழை வந்தால் அது பெரிய ஒரு நஷ்டம். செயல்களில் பிழை வந்து தொழாமல் நல்ல விஷயங்கள் செய்யாமல் ஒரு பாவியாகிறது இப்போ நான் பெரிய பிரச்சனை. அல்லாஹ் நாடினா தான் அதில் அப்படியான பாவி ஒன்றை மன்னிப்பானாம். அப்படி இல்லாமல் ஆனால் நிச்சயமாகவே இணை வைக்கிறத மன்னிக்க மாட்டான். அப்படி இணை வைக்காத நிலையில் இந்த பாவங்களோட போனாலும் கூட ஒருவேளை சான்ஸ் ஒன்று இருக்குது, அவன் ஒருவேளை கொஞ்சம் காலம் நரகத்துக்கு போயிட்டுதாவது சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அப்போ அதைத்தான் அல்லாஹ் தாலா சொல்கிறான். நீ வந்து அல்லாவை அப்போ நான் இதுக்கு முன்னுக்கு உங்களுக்கு சொல்லிக்கிறேன், அந்த லொஜிக்கை ஈஸிலி நீங்கள் மனசில் வச்சு கொள்றதுக்காக சொல்கிறேன். என்னண்டா, ஒரு கடை ஒன்று இருக்குது, அந்த கடையில் சாமான் இருக்குது, ஆட்கள் வாங்கி கொண்டு போகிறாங்க. அடுத்த நாள் பார்த்தா அப்படி சீராக அந்த கடையில் எல்லா ஷெல்ஃபில் ஃபுல்லாக அடுக்கப்பட்டிருக்குது. திரும்பவும் ஆட்கள் வந்து சாமானை வந்து வாங்கி கொண்டு போகிறாங்க, திரும்ப சாமான் குறையுது, திரும்பவும் அடுத்த நாள் அப்படி சீராக அடுக்கப்பட்டிருக்குது. அப்போ இப்படி நடக்குது, சும்மா நடக்குதுன்னு சொல்ல யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா அப்படி இல்லை, இதுக்கு பின்னால் பின்னும் பெரிய வேலை ஒன்று நடக்குது, பெரிய பெரிய லொரிகள் எல்லாம் வருது, பின்னால் வந்து சாமானை டெலிவர் பண்ணுது. பிறகு ஆட்கள்லாம் சாமானை வாங்கி கொண்டு போகிற பின்னணியில் அதுக்கு வந்து ஆட்கள் ராவ் ராவாக இருந்து இதெல்லாம் ஷெல்ஃப் ஃபில்லிங் செய்கிறாங்க, ஷெல்ஃபுகள் எல்லாம் நிரப்புறாங்க. அதனால தான் இது முடிகிற சாமான்கள் திரும்ப திரும்ப அப்படியே ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தெரியுது. மனுஷர்கள் செய்கிறாங்க, இதுக்கு பின்னால் மேனேஜரெல்லாம் இருப்பாங்கன்னு சொன்னால் இருக்கிறாங்கன்னா அதுதான் நீங்கள் நம்புவீங்க. ஒத்தரம் இல்லாமல் சும்மா நடக்குதுன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க. அப்போ அதுதான் விஷயம். அப்போ அப்படியேண்டா ஒரு கடை நடக்கிறதுக்கு கூட வந்து ஒரு பின்னால் ஒரு ஏற்பாடு வேணுமெண்டா, இந்த பெண்ணா பெரிய உலகம் நடக்கிறதுக்கு மட்டும் சும்மா நடக்குமென்று சொன்னால் அது எப்படின்னு சொல்லி ஒரு காட்டுக்குள்ளே போய் போய்த்திக்கிறேன், ஒரு சிலை ஒன்று கிடக்குது, ஒரு சிற்பம் ஒன்று இருக்குது. அப்போ யாரும் சொல்வீங்களா நீங்கள் அது சும்மா வந்து கிடக்குது? யாரும் இப்படி மண் வந்து கல்லில், அந்த காற்று வந்து கல்லில் மோதி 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 அப்படியே ஒரு சிலையாக மாறிக்குதுன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. இல்லை யாரும் செஞ்சிக்கணும் வந்து கிடக்குது. அப்போ ஒருத்தர் செஞ்சிக்கணும் அந்த சிலையை அப்படி சொல்லுவோம். ஏன்னா சொல்லுவாங்க, ஒரு குரங்குக்கிட்ட ஒரு டைப்ரைட்டரை கொடுத்து இதை அந்த டைப் அடிக்க சொன்னால், அமர்த்த சொன்னால் அது ஒரு கா என்றதை அடிக்கும், கா ஏ என்றதை அடிக்கும், அல்லது பி என்றதை அடிக்கும். ஆனால் ஆப்பிள் என்று அடிக்குமா கேட்டால் கொஞ்சம் உருவழிச்சு கொண்டு சொல்லுவோம், யா ஒரு வேலை அடித்து படும் என்று சொல்லுவீங்க. அப்போ அழகான கட்டுரை ஒன்று அமைக்குமா? வீடு என்றதை பற்றி, ஒரு கார் என்றதை பற்றி ஒரு கட்டுரை, ஒரு லொஜிக்கலாக அமையக்கூடிய ஒரு வசனத்துக்கு தொடர்புள்ள ஒரு கட்டுரையை அந்த அப்படி சும்மா சும்மா அடிச்சு கொண்டு இருந்தால் அது வருமா? அப்படி ஒரு கட்டுரைண்டா யாரும் நான் சொல்ல மாட்டேன், அப்படி வரும்னு சொல்ல மாட்டேன். இது வந்து ஒரு புத்தி உள்ளவனால தான் செய்யலும். அப்போ இந்த பிரபஞ்சம் வந்து எவ்வளோ ஒன்றுக்குள்ளே ஒன்று தங்கி இருக்குது. ஏன்னா எவ்வளோ தூரம் அதெல்லாம் சொல்லி கொண்டு போகிற டைம் இல்லை இப்போ. அப்போ அப்படியான ஒன்று சும்மா நடந்திக்குதுன்னு சொல்லலை. அப்போ இதை ஒருத்தன் படைச்சவன் நீக்கிறான், அவன் ஏழுமானவன், சக்தி உள்ளவன், அவன் கவி, அவன் சக்தி உள்ளவன், அவன் ரஹ்மான், இரக்கம் உள்ளவனாக தான் இருக்கணும். அதனால தான் இந்த வாழ்க்கை எனக்கு லேசாக்கி தந்திக்கிறான். அவன் ரஸாக், அவன் உணவளிப்பவன். அப்படி இந்த எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளுங்க, ஏற்றுக்கொள்ளணும். அதுதான் வெற்றிக்கான முதலாவது விஷயம் என்று. அப்போ அதை இன்னொரு மாதிரி நீங்கள் விளங்கி கொள்ள வேண்டியது என்னென்னா, அப்போ ரைட் டைம் போகுது. இந்த அது பிறகு வாமிலு சாலிஹாத், அவங்க ஒன்று விசுவாசிக்கணும், ரெண்டாவது அவங்க சாலிஹான அமல்கள் செய்யணும். சோதரிலே நான் ஒன்லேயும் நான் சில சில எங்களோட மைண்ட் செட்டில் இருக்கிற ஒரு பிரச்சனையை அதுகளை ஹேண்டில் பண்ணுற வகையில் தான் இந்த இதுகளை அமைச்சு கொண்டு போகிறன்ற வகையில் இப்போ இங்கே இதை சொல்லுவாங்க சாலிகான அமல் செய்கிறதுன்ட்டு.
சாலிஹான அமல் என்றால் அதை மொழிபெயர்க்கணும் இப்போ தமிழில். அப்போ தான் அதோட கருத்தை நான் சரியாக எடுத்துக்கொண்டுடும். அப்போ சாலிஹான அமல், இப்போ இந்த நான் இப்போ எங்களோட முழு சீரீஸ்லேயும் நான் சொல்ல வர ஒரு செய்தி இது என்னென்னா, இந்த உம்மத்து பிழைச்சி போன இடத்துல ஒன்று என்னென்னா, அதாவது இஸ்லாம் என்றது ஒரு வாழ்க்கை வழிகாட்டல். வாழ்க்கையோட ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அல்லாஹ்வை திருப்திப்படுத்தும் வகையில் நடக்கிறது எப்படி, சாப்பிட்றதும் சரிதான், பேசி கொண்டிருக்கிறதும் சரிதான், மனைவியோட நடந்து கொள்கிறதும் சரிதான், பிள்ளைகளோட படிக்கிறதும் சரிதான், இப்படி வாழ்க்கை விளையாடுறதும் சரிதான், விவசாயம் செய்கிறதும் சரிதான். இப்படி வாழ்க்கையில் ஒவ்வொரு இடத்துலையும் அல்லாவோடு சேர்ந்து பயணிக்கிறது, அல்லாஹ் விரும்புகிற மாதிரி நடந்து கொள்வது தான் அதுதான் இஸ்லாம். அதாவது என்று இருக்க, அதுதான் இஸ்லாம் என்று இருக்க. ஆனால் சம்ஹவ் நாங்கள் வந்து மற்ற மதங்களோடு இருக்கிறத, மதங்கள் என்றால் என்னென்னா ஆன்மீக வழி, அது அல்லாவை அடைகிறதுக்கான, இறைவன் அடைகிறதுக்கான ஆன்மீக விஷயம். அதாவது வாழ்க்கை ஒரு சர்டன் டைம் அல்லா கிட்ட இறைவன்கிட்ட போயிட்டு ஏதோ சில உச்சாரணங்களை விஷயங்களை செஞ்சுட்டு வெளியே வந்து வேண்டிய மாதிரி இருக்கிறது. அதுதான் மதங்கள்ட நிலைமை. கிறிஸ்டியனிட்டியோ இந்துயிசமோ புத்திசமோ என்னென்னா சர்டன் கொஞ்ச நேரம், மாதத்துக்கு ஒரு முறை அல்ல கிழமைக்கு ஒரு முறை அல்ல ஒரு நாளில் ஒரு முறை இறைவனோட போயிட்டு சில உச்சாரணங்களை செஞ்சுட்டு வந்தால் சரி. அதுக்கப்புறம் அவன் கள்ளனாகவும் இருக்கலாம், அதாவது விமனைசராகவும் இருக்கலாம், எப்படியும் இருக்கலாம். ஆனால் இப்படி செஞ்சுட்டு வந்திருந்தால் சரி என்று. அப்போ அது அந்த கருத்து அவங்கள பார்த்த ஏதோ எங்கிட்ட அறிவின்மையாலே தவிர நாங்களும் இந்த மார்க்கத்தை அப்படித்தான் விளங்கி கொள்ள பார்க்குறோம். மார்க்கம் என்ன, இஸ்லாம் என்ன தொழுகிறது. அப்போ அதை நாங்கள் சொல்ல சொல்ல பார்க்க அப்போ மற்ற வாழ்க்கையோட மற்ற பகுதிகளில் அல்லாட வழிகாட்டல் என்னன்றது நாங்கள் எடுத்துக்கொள்ள தவறுறோம்ன்றது. அப்படி வாழ பார்க்குறோம் இல்லை. அதனால் பல வழியில் நாங்கள் வீழ்ச்சி அடைஞ்சிக்கிறோம்ன்றது. அப்போ இது இஸ்லாம்ன்றது மதம் அல்ல, இஸ்லாம்ன்றது வாழ்க்கை வழிகாட்டல். அப்போ அந்த மதம் என்ற அமைப்பு எங்களோட உள்ளத்தில் பதிஞ்சிக்கிறதால எல்லா இடத்துலையும் அந்த மொழிபெயர்ப்பை கொடுக்குறோம். அப்போ ஈமான் அவங்க இல்லல்லதீன ஆமனு, அவங்க விசுவாசம் கொண்டு வாமிலு சாலிஹாத், சாலிஹான அமல் செய்வாங்க என்று சொன்னதுமே நாங்கள் என்ன எப்படி நினைக்கிறோம், அவங்க தொழுவுற சாலிஹான அமல் யோசிச்சு பாருங்க, தொழுவாங்க, நோன்பு பிடிக்கிறது, சதக்கா கொடுக்கறது, குரான், சாலியான அமல் செய்யணும். அப்போ அப்படியே ஏன் நாங்கள் அரபில் சொல்கிறோம், அது மொழிபெயர்ப்போமே, மொழிபெயர்க்கணும். அமல் என்றா என்னென்னா செயல், சாலிஹுன் என்றா பொருத்தமான, அன சாலிஹுன் லிதாலிக்க, நான் இந்த வேலையை செய்கிறதுக்கு நான் பொருத்தம் என்று சொல்கிறது. ஹுவ சாலிஹுன் லிதாலிக்கல் அமல், அவன் அந்த பொறுப்பை அந்த வேலையை செய்கிறதுக்கு அவன் தகுதியானவன் என்று சொல்கிறது.
சரி, சலுஹ அமலுஹு, அவன்ட வேலை அந்த இடத்துக்கு பொருத்தமானதாக இருந்தது என்று. சரியா? அப்போ சாலிஹனா பொருத்தமான நல்ல அந்த அந்த நாங்கள் சொல்கிற அந்த ஆன்மீக ரீதியான பார்வை அதில் இல்லை. அப்போ வாமிலு சாலிஹாத், அவங்க சாலிஹான அமல் செய்வாங்கண்டா என்னண்டா பொருத்தமான செயல்களில் ஈடுபடுறவங்களா இருப்பாங்க. படிக்கிற நேரம் படிக்கிறது, உழைக்க போகணும், ஃபேமிலி இந்த சமூகத்தை முன்னேற்ற விஷயங்களை செய்யணும், நேரம் வரும்போது துஹருக்கு போகணும், அசருக்கு போய் தொலை போகணும், ஓதணும், எல்லாம் செய்யணும். ஆனால் வாழ்க்கைன்னு வரும்போது அவரோட பொறுப்புகளை செய்கிறவங்களாம் இருப்பாங்கன்றது. அப்போ அந்த அந்த செய்தியை நாங்கள் இங்கே எடுத்துக்கொள்ளணும். நல்ல ஒரு ஐடியல் ஹியூமன் ஐக்கணும். மார்க்கத்தை ஆன்மீகமாக்கி எல்லா வாழ்க்கையை ஒதுக்கி போட்டு ஒய்ஃபோடைய ஒழுங்கில்லை, ஊடு வறுமை, உழப்புல பிரச்சனை, படிக்க போனால் படிப்பு இல்லை, புள்ள ஏ லெவல் பாஸ் பண்ணினா யூனிவர்சிட்டிக்கு அனுப்புறது இல்லை, இப்படி ஒரு ஒழுங்கில்லாத ஒரு சமூகமாக நாங்கள் ஈக்கக்கூடாது. சரியான பொருத்தமான வேலையில் செய்கிறதா இருக்கணும் நாங்கள் என்றது தான். அப்போ அதை அது பிறகு வாமிலிசால வத்தவாசு பில் ஹக், அவங்க சத்தியத்தை பரஸ்பரம் ஏவிக்கொள்ளுவாங்க. அப்போ அது சரிதானே, சத்தியத்தை நாங்கள் ஏவாட்டி நாங்கள் சொல்லாட்டி அது அழிஞ்சு போய்த்துரும், மறைஞ்சு போய்த்துரும், டிஸப்பியர் ஆகிடும். ஏன்னா அப்போ அது ஒரு முக்கியமான நிபந்தனை அல்லாஹ் தாலா சொல்கிறான். ஒரு மூமின் வந்து எப்போவுமே சரியானதை ப்ரொமோட் பண்ணுறவனா இருக்கணும். சத்தியத்தை பேசிக்கொண்டு எழுதி கொண்டு அதை ப்ரொமோட் பண்ணிக்கொண்டு இருக்கணும். அசத்தியத்தை இதை டீமோட் இது பண்ணி கொண்டு இருக்கணும். அதை வந்து அதை கீழே போட்டுக்கொண்டு இருக்கணும். அப்போ தான் உலகத்தில் நல்லது நிலைக்கும். அதுக்காக முஸ்லீம்கள் நல்லதுக்காக, நல்லது நிலை பெறுறதுக்காக தங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்பம், சமூகம் இதில் எல்லாம் நல்லதுகள் அல்லாஹ் சரி கண்டது, அல்லாஹ் சிலாகிச்சு சொன்னதுகள் நிலை பெறுறதுக்காக அவங்களோட வாழ்க்கை இருக்கும் என்றது இஸ்லாத்தில் எதிர்பார்க்கப்படுது. அப்போ அந்த அந்த பண்பு எங்கள்கிட்ட இருந்து கொண்டே இருக்கணும். சரியானதை சொல்கிறதும் அதை ப்ரொமோட் பண்ணுறதும் என்று. அப்போ அதெல்லாம் ஒரு முக்கியமான பண்பு அல்லாஹ் தாலா சொல்லணும். வத்தவாச பிசபர், அவங்க பொறுமையும் உபதேசித்து கொள்வாங்க. அப்போ இங்கே ஒரு விஷயம் என்னென்னா, பொறுமைக்கு விளக்கம் சொல்லுவாங்க. என்னென்னா, நாங்கள் சரி கண்ட அந்த கோர்ஸுக்காக அதில் வாழ்க்கையில் வர்ற சேலஞ்சஸால் அந்த பாதையிலேருந்து விலகிடாமல் தொடர்ந்து நின்று நிலைச்சிருக்கிறது தான் அந்த பொறுமைன்னு கருத்து. பொறுமைண்டா அடித்து அதை பட்டு கொள்வது, பொறுமைண்டா அதான் பொறுமைண்டா எங்கள்கிட்ட ஒரு கருத்து ஒன்றிக்குது, நாங்கள் ஒன்றுக்காக வாழச்சில அதுக்கு சேலஞ்ச் வந்தால் சரின்னு அப்படி வீட்டில் இருந்துட்டு சரி அது செய்ய இல்லை, அது பிரச்சனையாயிக்குது, அது பொறுத்து கொள்வது அதான் இல்லை பொறுமை. பொறுமைண்டா நான் எங்களை இலக்கை நோக்கின பாதையில் சேலஞ்சு சவால்கள் வரும்போது அதை எதிர்கொண்டு அந்த இலக்கிலேந்து அசைஞ்சிடாமல் தடம் புரண்டாமல் தொடர்ந்து பயணித்து கொண்டே போகிறதுக்கு தான் பொறுமைன்னு பேர். அப்போ இப்போ எங்களோட வாழ்க்கையோட இலக்கு என்னென்னா அல்லாஹ்வை திருப்தி கடைசி வரைக்கும் அல்லாஹ் விரும்புகிற மாதிரியாக உலகத்தில் வாழ்ந்து முடிக்கிறது, சத்திய சரியாக அல்லாஹ் சரி கண்டதை மட்டும் செய்கிறது, இதுக்காக வாழ்கிறது. அதை அப்படின்ற வச்சுன்னா அது பிரச்சனை. ஏன்னா எதிரிகள் அல்லது மனோ இச்சைப்படி வாழ்கிறவங்க தான் கூட. அந்த மனோ இச்சைப்படி வாழும்போது நிறைய லாபம் ஈக்குது மனுஷர்கள்ட்ட, பணக்காரர்களுக்கு. லிக்கரை ப்ரொமோட் பண்ணுறது, என்ன வீடியோஸ், அதாவது சினிமா, அந்த விஷயங்கள், கேம்பிளிங்கை ப்ரொமோட் பண்ணுறது, வட்டியை ப்ரொமோட் பண்ணுறது, அதிலெல்லாம் நம்ம பணக்காரர்களுக்கு லாபம் மிக்கிற விஷயங்கள், ஃபோனோகிராஃபியை ப்ரொமோட் பண்ணுறது, பெண்களுக்கான அந்த அலங்கார பொருட்களை கூட குறைய இது பண்ணுறது, அதுக்காக டிவியை திறந்து விட்றது, ஆபாசத்தை திறந்து விட்றது, இது எல்லாத்த வச்சு தான் பணக்காரன் உழைக்கிறான், நிறைய உழைக்கிற இடங்கள். அப்போ இதை முஸ்லீம்கள் ஒப்வியஸ்லி இதை விரும்ப மாட்டாங்க, அவங்களோட உழைப்பு குறைய பார்க்கும். அப்போ அந்த வகையில் முஸ்லீம்களை எதிர்க்கிற ஒரு வேலை உலகத்தில் நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் நாங்கள் அதை விட்டுடாமல் நாங்கள் அல்லாஹ் விரும்புகிற மனுஷர்களாக, அல்லாஹ்வோட ஆட்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கணும். அப்போ இந்த பண்புகளை கொண்டிருந்தால் அவங்கள தவிர அப்படி இல்லாமல் உலகத்துக்காக வாழ்ந்து முடிக்கிறவன் நஷ்டப்படுறான்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். எனவே இந்த கருத்தை எடுத்துக்கொள்வோம். நிச்சயமாக காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான், யாரை தவிர இல்லல்லதை ஆமனு, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு அவனை நம்பி மறுமை நாளை நம்பி, வாமிலு சாலிஹாத், பொருத்தமான அமல்களை செய்கிறவங்க, செயல்களை செய்கிறவங்களாக இருந்து, வத்தவாசபில் ஹக், சரிய சத்தியத்தை தங்களுக்கு இடையில் உபதேசித்து அதனை தான் ப்ரொமோட் பண்ணுறவங்களாக தங்களை வடிவமைச்சு, வத்தவாச பிசபர், தாங்கள் சரி கண்ட தாங்கள் இலக்காக கொண்ட அல்லாஹ்வை நோக்கி அந்த பாதையில் எல்லா சவால்கள், எந்த சவால்கள் வரும்போதும் அதனை எதிர்கொண்டு அந்த பாதையிலிருந்து விலகிடாமல் கடைசி வரைக்கும் வாழ்ந்து முடிக்கிறவங்களை தவிர என்று இந்த நாலு பண்புகளையும் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் வழிகாட்டணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.